ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பட்டுப்பூச்சியின் சிறப்பு தான் பார்க்க போகிறோம். இது எங்கள் ஊரில் பட்டுப்பூச்சின்னு சொல்லுவாங்க, பட்டுப்பூச்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் மழை வந்தால் மட்டும்தான் அந்த பூச்சியை நம்ம பார்க்க முடியும். ஏன் தெரியல, கூலிங்கான இடத்துல மட்டும்தான் இருக்கும் போல். இது பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிட்டுனா அங்கிட்டு எட்டு கால் இருக்குது. ஆனால் சிவப்பு கலராக இருக்குது. கையிலேயே பிடிச்சிக்கலாம், ஒன்றும் செய்யாது. இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு அற்புதம், இயற்கைக்கு ஒரு அற்புதமான பூச்சி. மண்ணின் பாதுகாவலன்னே சொல்லலாம், மண்புழுலாம் சொல்லுவாங்க. ரெண்டாவது இந்த பட்டுப்பூச்சி வச்சுக்கலாம். இந்த பட்டுப்பூச்சியால் அந்த இலைக்கு எவ்வளோ அழகு, அந்த இலையால் அந்த மண்ணுக்கு எவ்வளோ அழகு. இயற்கையை நேசிங்க. உண்மையிலே கடவுள்னா இயற்கை ஒன்று தாங்க. இயற்கை தான் கடவுள், கடவுள் தான் இயற்கை. கொஞ்சம் அப்படியே ரசிங்க. இந்த சின்ன சின்ன பூச்சி கூட இயற்கையை வளர்க்குதுங்க. நம்ம இவ்வளோ பெஸ்ட், நம்ம இவ்வளோ தூரம் அறிவை வச்சுக்கிட்டு நம்ம இயற்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பேஸ்ட்டு, பிளாஸ்டிக் பேப்பரு இதெல்லாம் கொஞ்சம் மக்கும் குப்பை, மக்காத குப்பை கொஞ்சம் பிரித்து பிரித்து போடணும். தயவு செஞ்சு இயற்கையை பாதுகாங்க. நம்ம அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக இயற்கை மட்டும்தான் உதவும். ஸோ மரம் வளருங்க, நீரை சேமிங்க. நிறையா இருக்குங்க. நம்ம எவ்வளவோ ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் அவங்கள மாற்றிக்கோங்க. இயற்கையை வளர்க்க வளர்க்க நம்ம உடல் வளமாகும். கா நல்லா காற்று கிடைக்கும், நல்லா மழை தண்ணீர் கிடைக்கும், எல்லாமே கிடைக்குங்க. இயற்கை ஒன்று தாங்க காரணமே இதுக்கு. ஸோ நம்ம கையில் தான் இருக்குது. இயற்கையை பாதுகாருங்க. பிளாஸ்டிக் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. மக்கும் குப்பை, மக்காத குப்பை இதெல்லாம் கொஞ்சம் பிரித்து பிரித்து போடுங்க. அதிகமாக இன்னொன்று சொல்லணும்னா பிளாஸ்டிக்கே யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. கண்டிப்பாக பிளாஸ்டிக்கால் தான் அன்றைக்கி ரொம்ப மண் வளம் எல்லாமே மண் வளம் எல்லாமே கெட்டு போயிருக்கு. ஸோ கொஞ்சம் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் நீங்கள் கரெக்டாக இருந்தாலே அப்படியே நம்மளை ஃபஸ்ட்டு நம்மளை மாற்றணும். ரெண்டாவது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக போகலாம். கரெக்டாக ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம ஃபஸ்ட்டு மாற்றிக்கிருவோம். ஃபஸ்ட்டு மண் வளம், மழை வளம் இதை ஃபுல்லாமே நீங்கள் பாதுகாத்தே ஆகணும். கண்டிப்பாக நம்ம பாதுகாக்கிறதா அடுத்த தலைமுறைக்கு போகும். ஓகேங்க, thank you. முடிஞ்சளவு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.